இது டிசம்பர் 1971. இந்தியாவுக்கு அது ஒரு வாழ்வா சாவா போராட்டம். கிழக்கு பாகிஸ்தான்ல நடந்த இனப்படுகொலையை தடுக்கவும் லட்சக்கணக்கான அகதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கவும் இந்தியா களமிறங்க அது ஒரு பெரிய போராவே வெடிச்சது. பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா உலகின் பெரிய ஜனநாயக நாடான அமெரிக்கா தன்னோட 7வது கடற்படைய, அதாவது USS என்டர்பிரைஸ்ங்கிற பிரம்மாண்ட விமானம் தாங்கி கப்பலை வங்காள விரிகுடாவுக்கு அனுப்புச்சு. இந்தியாவை மிரட்டணும், அதுதான் பிளான். அதே நேரம் பிரிட்டனும் தன்னோட HMS eagle கப்பலை அரபிக்கடல்ல இருந்து இந்தியாவை நோக்கி நகர்த்துச்சு. இரண்டு பெரிய வல்லரசுகள் இந்தியாவை ரெண்டு பக்கமும் வளைக்க டெல்லியில டென்ஷன் உச்சத்துக்கு போச்சு. உலகத்துல இந்தியா கிட்டத்தட்ட தனியா நின்னுட்டு இருந்துச்சு. அந்த இக்கட்டான சூழ்நிலையில உலகமே கைவிட்டப்போ இந்தியாவை காக்க வந்த ஒரே ஒரு நண்பன் சோவியத் யூனியன். இன்னைக்கு நாம ரஷ்யான்னு சொல்ற சோவியத் யூனியன் தன்னோட கடற்படை பிரிவை அணு ஆயுத பலம் கொண்ட நீர்மூழ்கி கப்பல்களோட இந்திய பெருங்கடலுக்கு அனுப்பி அமெரிக்க பிரிட்டிஷ் கப்பல்களை வழிமறிச்சு நின்னது. என் நண்பன் இந்தியாவை தொடணும்னா முதல்ல எங்களை மீறி போகணும்னு சொல்லாம சொல்லி ஒரு பெரிய போரையே தடுத்து நிறுத்துச்சு. அன்னைக்கு ஆரம்பிச்சது அந்த நட்பு, அந்த நம்பிக்கை, அந்த உறவு. இன்னைக்கு அரை நூற்றாண்டுக்கு பிறகும் உலகம் தலைகீழா மாறின பிறகும் அமெரிக்க மிரட்டல், பொருளாதார தடை, சீனாவின் ஆதிக்கம்னு எல்லாத்தையும் தாண்டி உடையாம அசைக்க முடியாம நிக்குது இந்தியா ரஷ்யா நட்பு. இது எப்படி சாத்தியம்? வெறும் சரித்திரம் தானா காரணம்? இல்ல இதுக்கு பின்னாடி ஆழமான ராஜதந்திர, பொருளாதார, ராணுவ கணக்குகள் இருக்கா? இதை பத்தி தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சர்வதேச உறவுகள்ல நிரந்தர நண்பனும் இல்ல, நிரந்தர பகைவனும் இல்ல, நிரந்தர நலன்கள் மட்டும்தான்னு ஒரு பொதுவான கருத்து இருக்கு. ஆனா இந்த விதியையும் மீறின சில உறவுகள் வரலாற்றுல இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானதுதான் இந்தியா ரஷ்யா உறவு. பனிப்போர் காலம், சோவியத் யூனியனோட வீழ்ச்சி, இந்தியா கொண்டு வந்த தாராளமயமாக்கல், அமெரிக்கா கூட இந்தியா நெருக்கமானதும், இப்போ நடந்த உக்ரைன் போர்னு ஏகப்பட்ட புயல்களை இந்த உறவு சந்திச்சிருக்கு. ஆனாலும் ஒவ்வொரு தடவையும் இன்னும் வலுவாதான் மாறி இருக்கு. இந்த வீடியோல நாம வெறும் பழங்கதையை பத்தி பேச போறதில்ல. இந்த உறவோட நிகழ்காலத்தையும் எதிர்கால சவால்களையும் ஆழமா அலசி பார்க்க போறோம். இந்த நட்போட மூன்று பெரிய தூண்கள் என்னென்ன? ராணுவ ஒத்துழைப்பு, ராஜதந்திர ஆதரவு, பொருளாதார பிணைப்பு. இந்த மூணும் எப்படி இந்த உறவை இவ்வளவு உறுதியா பிடிச்சு வச்சிருக்குன்னு ஆதாரங்களோட பார்க்கலாம். அமெரிக்காவோட எதிர்ப்பையும் மீறி இந்தியா வாங்கிய S400 சிஸ்டத்தோட முக்கியத்துவம் என்ன? காஷ்மீர் பிரச்சனையில ரஷ்யாவோட பங்கு என்ன? தள்ளுபடி விலையில ரஷ்யா தர்ற கச்சா எண்ணெய் இந்திய பொருளாதாரத்துக்கு எந்த அளவுக்கு உதவுது? அதே நேரம் ரஷ்யாவும் சீனாவும் நெருக்கமாகிறது இந்தியாவுக்கு ஒரு தலைவலியா? இப்படி பல கேள்விகளுக்கு இந்த வீடியோல நம்ம பதில தேடலாம். எந்த ஒரு ஆழமான உறவுக்கும் ஒரு வலுவான தொடக்கம் இருக்கும். இந்தியா ரஷ்யா உறவுக்கான விதை இந்தியா சுதந்திரம் வாங்கினப்பவே போடப்பட்டுச்சு. 1947 இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ உலகம் அமெரிக்கா, சோவியத் யூனியன் ரெண்டு பெரிய கோஷ்டியா பிரிஞ்சிருந்தது. இந்தியாவோட முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு எந்த பக்கமும் சேராம அணிசேரா கொள்கையை உருவாக்கினாரு.
இது ஆரம்பத்துல சோவியத் தலைவர் கொஞ்சம் சந்தேகமா பார்த்தாலும் நேருவோட நோக்கத்தை புரிஞ்சுகிட்ட பிறகு உறவுகள் மெல்ல மலர தொடங்குச்சு. 1955 நேருவோட மாஸ்கோ பயணம், அதை தொடர்ந்து சோவியத் தலைவரோட இந்திய பயணம் இந்த உறவுல ஒரு புது பக்கத்தை திறந்துச்சு. அப்போ தொழில் வளர்ச்சியில பின்தங்கியிருந்த இந்தியாவுக்கு உதவ மேற்கிந்திய நாடுகள் தயங்குச்சு. ஆனா சோவியத் யூனியன் எந்த நிபந்தனையும் இல்லாம உதவிக்கரம் நீட்டுச்சு. அதோட விளைவு தான் பிலாய், பொக்காரோ போன்ற பெரிய எஃகு ஆலைகளும் BHEL போன்ற பொதுத்துறை நிறுவனங்களும். இந்தியாவோட தொழில் வளர்ச்சிக்கு இந்த ஆலைகள் தான் முதுகெலும்பா இருந்துச்சு. வெறும் அரசியல் உறவா இல்லாம இந்தியாவோட வளர்ச்சியில ஒரு பார்ட்னரா சோவியத் யூனியன் தன்னை நிலைநிறுத்திக்கிச்சு. இந்த உறவோட முதல் ராஜதந்திர சோதனை 1961 தான் வந்தது. 450 வருஷமா போர்ச்சுகல் காலனியா இருந்த கோவாவை இந்தியா ராணுவ நடவடிக்கை மூலமா தன்னோட இணைச்சுக்கிட்டது. இதை கண்டிச்சு அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகள் ஐநா பாதுகாப்பு சபையில ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா சோவியத் யூனியன் தன்னோட வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தை முறியடிச்சு இந்தியாவுக்கு தன்னோட முதல் ராஜதந்திர கவசத்தை கொடுத்துச்சு. இது காஷ்மீர் மாதிரி முக்கியமான பிரச்சனைகள்ல ரஷ்யா எப்படி இந்தியாவுக்கு ஆதரவா நிக்கும்னு காட்டின ஒரு ட்ரெய்லர் மாதிரி இருந்தது. 1962 சீனா இந்தியா மேல போர் தொடுத்தப்போ ஆரம்பத்துல நடுநிலை வகிச்சாலும் அப்புறம் இந்தியாவுக்கு MiG-21 போர் விமானங்களை கொடுக்க சோவியத் யூனியன் முன் வந்தது. இதுவும் இந்தியா ரஷ்யா உறவை வலுப்படுத்துச்சு. ஆனா இந்த நட்போட உண்மையான பலத்தை உலகத்துக்கே காட்டின சம்பவம் 1971 தான் நடந்தது. 1971 கிழக்கு பாகிஸ்தான்ல பாகிஸ்தான் ராணுவம் நடத்தின கொடூரமான இனப்படுகொலையால கிட்டத்தட்ட 1 கோடி அகதிகள் இந்தியாவுக்குள்ள வந்தாங்க. இந்த மனிதாபிமான நெருக்கடியை தீர்க்க இந்தியா எடுத்த முயற்சிகள் எல்லாம் ஃபெயிலியர் ஆச்சு. அப்போதைய அமெரிக்க அதிபரும் அவரோட வெளியுறவு செயலாளரும் பாகிஸ்தானுக்கு ஆதரவா ரொம்ப உறுதியா நின்னாங்க. பாகிஸ்தானுக்கு சீனாவோட ஆதரவையும் வாங்கி கொடுக்க ரகசியமா முயற்சி செஞ்சாங்க. இந்தியா ஒரு இக்கட்டான நிலையில இருக்குன்னு உணர்ந்த பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் ராஜதந்திர நகர்வா ஆகஸ்ட் 1971 சோவியத் யூனியனோட அமைதி, நட்பு மற்றும் ஒத்துழைப்புக்கான ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டாங்க. 20 வருஷத்துக்கான இந்த ஒப்பந்தத்தோட 9வது பிரிவு ரொம்பவே முக்கியமானது. அதன்படி இரண்டு நாடுகள்ல ஒன்னு தாக்கப்பட்டா இன்னொரு நாடு அதுக்கு ஆதரவா நிக்கும்னு உறுதி அளிச்சது. இது பாகிஸ்தானுக்கு மட்டும் இல்ல, மறைமுகமா அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு வார்னிங் மாதிரி இருந்தது. டிசம்பர் 3, 1971 பாகிஸ்தான் இந்திய விமானப்படை தளங்கள் மேல தாக்குதல் நடத்த இந்தியா முழு போரா அறிவிச்சது. இந்திய ராணுவம் மின்னல் வேகத்துல கிழக்கு பாகிஸ்தானுக்குள்ள முன்னேறுச்சு. பாகிஸ்தானோட தோல்வி உறுதியானதும் அமெரிக்க அதிபர் இந்தியாவை மிரட்ட தன்னோட கடற்படையின் சக்தி வாய்ந்த டாஸ்க் போர்ஸ் 74 வங்காள விரிகுடாவுக்கு அனுப்புனாரு. இதுல 75,000 டன் எடை கொண்ட USS என்டர்பிரைஸ்ங்கிற அணுசக்தி விமானம் தாங்கி கப்பலும் இருந்துச்சு. அதே நேரம் அரபிக்கடல்ல இருந்து பிரிட்டனோட HMS eagle கப்பலும் இந்தியாவை நோக்கி வந்துச்சு. இந்த நேரத்துல தான் 1971 ஒப்பந்தப்படி சோவியத் யூனியன் தன்னோட வாக்குறுதியை காப்பாத்துச்சு. சோவியத் தலைவர் ஒரு சக்தி வாய்ந்த கடற்படை பிரிவை இந்திய பெருங்கடலுக்கு அனுப்புனாரு. இதுல அணு ஆயுதங்கள் பொருத்தப்பட்ட நீர்மூழ்கி கப்பல்களும் அடங்கும். சோவியத் கடற்படை அமெரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் கடற்படைகளுக்கு ஒரு தடுப்பு சுவரா நின்று அவங்களால மேற்கொண்டு முன்னேற முடியாத ஒரு சூழலை உருவாக்குச்சு. அந்த நேரத்துல சோவியத் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் அமெரிக்க கப்பற்படையை சுற்றி வளைச்சதா சொல்லப்படுது. இது அமெரிக்காவுக்கு ஒரு தெளிவான செய்தியை அனுப்புச்சு. இதனால அமெரிக்கா படை பின்வாங்க வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டது. இந்த துணிச்சலான நடவடிக்கை மட்டும் இல்லைன்னா 1971 போரோட முடிவு வேற மாதிரி இருந்திருக்கலாம். அன்னைக்கு ராணுவ ரீதியாவும் ராஜதந்திர ரீதியாவும் சோவியத் யூனியன் கொடுத்த அந்த பாதுகாப்பு வெறும் அரசியல் ஆதரவு இல்ல, அது ஒரு உயிர் நண்பனோட செயல்னு நம்ம சொல்லலாம். அந்த நிகழ்வு இந்திய மக்களோட மனசுலையும் இந்தியாவோட வெளியுறவு கொள்கையிலையும் ரஷ்யாவோட இடத்தை நிரந்தரமா பதிச்சது. வரலாறு ஒரு உறவுக்கு அடித்தளம் போடலாம், ஆனா பல வருஷமா அந்த உறவு நிலைச்சு நிக்கணும்னா அதுக்கு வலுவான தொடர்ச்சியான காரணங்கள் இருக்கணும். இந்தியா ரஷ்யா உறவை பொறுத்தவரை அந்த காரணங்களை மூணு பெரிய தூண்களா பிரிக்கலாம். பாதுகாப்பு ஒத்துழைப்பு, ராஜதந்திர ஆதரவு மற்றும் பொருளாதார பிணைப்பு. இந்த மூணும் எப்படி இந்த நட்பு கோட்டையை தாங்கி நிக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்தியா ரஷ்யா உறவோட மிக முக்கியமான அசைக்க முடியாத அம்சம் அவங்களோட ராணுவ ஒத்துழைப்பு தான். இந்திய ராணுவத்தோட தேவைகள்ல சுமார் 60ல இருந்து 70% வரைக்கும் ரஷ்யா கிட்ட இருந்துதான் வருதுங்கிறதே இந்த உறவோட ஆழத்தை நமக்கு சொல்லும். இது வெறும் ஆயுதங்களை வாங்குறது விற்கிறது மட்டும் இல்ல, டெக்னாலஜியை பகிர்ந்துக்கிறது, சேர்ந்து உற்பத்தி பண்றது, சேர்ந்து ராணுவ பயிற்சிகள் பண்றதுன்னு பல கட்டங்களை கொண்டிருக்கு. சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவுக்கு நவீன போர் விமானங்களை தர மேற்கிந்திய நாடுகள் மறுத்தப்போ சோவியத் யூனியன் தான் MiG-21 விமானங்களை தந்து அதை இந்தியாவிலேயே உற்பத்தி செய்யவும் லைசன்ஸ் கொடுத்துச்சு. அங்க ஆரம்பிச்சதுதான் இந்த ராணுவ நட்பு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்திய ராணுவத்தோட பேக் போனா ரஷ்யா ஆயுதங்கள் இருக்கு. இந்திய விமானப்படையோட பலமே ரஷ்யாவோட சுகோய் 30 MKI ரக போர் விமானங்கள் தான். இது இந்தியாவிலேயே HAL நிறுவனம் தயாரிக்குது. இது தவிர MiG-29 ரக விமானங்களும் IL-76 போன்ற போக்குவரத்து விமானங்களும் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கினதுதான். இந்திய தரைப்படையோட முக்கிய பீரங்கிகளான T-90 Bhishma மற்றும் T-72 ரஷ்ய தயாரிப்புகள் தான். இந்திய கடற்படையோட ஒரே விமானம் தாங்கி கப்பலான INS Vikramaditya ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கி நம்ம தேவைக்கு ஏத்த மாதிரி முழுசா மாத்தி வடிவமைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை இயக்கிற திறன் கொண்ட வெகு சில நாடுகள்ல இந்தியாவும் ஒண்ணு. இந்த திறனுக்கு காரணமே ரஷ்யா தன்னோட அகுலா வகுப்பு நீர்மூழ்கி கப்பலை INS சக்ராங்கிற பேர்ல இந்தியாவுக்கு குத்தகைக்கு விட்டதுதான். இது உலகத்துல எந்த நாடும் தன்னோட நட்பு நாட்டுக்கு கூட செய்ய துணியாத ஒரு விஷயம். இந்த ஒத்துழைப்போட உச்சமா ரெண்டு விஷயத்த நம்ம சொல்லலாம். பிரம்மோஸ் ஏவுகணை. இது இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து உருவாக்கின உலகின் அதிவேக சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை. இந்தியாவோட பிரம்மபுத்திரா, ரஷ்யாவோட மாஸ்க்வா நதிகளோட பேரை சேர்த்துதான் பிரம்மோஸ்னு பேர் வச்சாங்க. தரை, வான், கடல்னு எங்கிருந்து வேணும்னாலும் ஏவக்கூடிய இந்த ஏவுகணை இந்திய ராணுவத்தோட பலத்தை பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. இது வெறும் வியாபாரம் இல்ல, உண்மையான டெக்னாலஜி ஷேரிங். அடுத்ததா S400 system. இதுதான் சமீபத்துல உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச ராணுவ ஒப்பந்தம். S400 சிஸ்டம்னா வானத்துல வர எதிரி விமானம், ட்ரோன், ஏவுகணைன்னு எதையும் 400 கிலோமீட்டர் தூரத்திலே தடுத்து அழிக்கிற ஒரு அதிநவீன வான் பாதுகாப்பு சிஸ்டம். இதுல என்ன ஸ்பெஷல்னா அமெரிக்கா காட்சா அப்படின்னு ஒரு சட்டம் வச்சிருக்கு. அதன்படி ரஷ்யா கூட ராணுவ ஒப்பந்தம் பண்ற எந்த நாடு மேலையும் பொருளாதார தடை விதிப்போம்னு மிரட்டுச்சு. துருக்கி மாதிரி ஒரு நாட்டோ நாடே S400 வாங்கினதுக்காக அமெரிக்கா தடை விதிச்சது. இந்தியாவையும் இந்த ஒப்பந்தத்தை கைவிட சொல்லி அமெரிக்கா ரொம்பவே அழுத்தம் கொடுத்துச்சு. ஆனா இந்தியா தன்னோட தேசிய பாதுகாப்பே முக்கியம்னு சொல்லி அமெரிக்காவோட மிரட்டலுக்கு பணியாம $5.43 பில்லியன் மதிப்பிலான இந்த ஒப்பந்தத்தை இறுதி செஞ்சுச்சு. இது இந்தியாவோட வெளியுறவு கொள்கையில இருக்க ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி கொள்கைக்கு ஒரு சூப்பர் உதாரணமா நம்ம பார்க்கலாம். இந்தியா அமெரிக்கா கூட நல்ல உறவுல இருக்க விரும்புது. ஆனா தன்னோட பாதுகாப்பு முடிவுகளை தானே தான் எடுக்கும்னு உலகத்துக்கு இந்த நிகழ்வு சொல்லுச்சு. முதல் 3 தொகுதிகள் ஏற்கனவே இந்தியா வந்து சீனா, பாகிஸ்தான் எல்லைகள்ல நம்ம பாதுகாப்பு கவசமா நிக்குது. மீதமுள்ள தொகுதிகளும் 2026க்குள்ள வழங்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரு நாட்டுக்கு ராணுவ பலம் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு ராஜதந்திர பலமும் முக்கியம். உலக அரங்குல குறிப்பா ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில நமக்கு எதிராக ஒரு தீர்மானம் வந்தா அதை தடுக்க ஒரு நிரந்தர உறுப்பு நாட்டோட ஆதரவு நமக்கு தேவை. அந்த ஆதரவை இந்தியாவுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வர ஒரே நாடு ரஷ்யா தான். சுதந்திரம் வாங்கினதுல இருந்தே காஷ்மீர் பிரச்சனையை சர்வதேச பிரச்சனையாக்க பாகிஸ்தானும் சில மேற்கு நாடுகளும் முயற்சி செஞ்சுட்டே இருக்கு. 1957, 1962, 1971 காஷ்மீர் பத்தி இந்தியாவுக்கு எதிராக கொண்டு வந்த தீர்மானங்களை சோவியத் யூனியன் தன்னோட வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தடுத்து நிறுத்துச்சு. சமீபத்துல 2019 இந்தியா காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை நீக்கினப்பவும் சீனா இந்த பிரச்சனையை ஐநாவுல கிளப்புச்சு. அப்பவும் ரஷ்யா இது இந்தியாவோட உள்நாட்டு விவகாரம்னு சொல்லி இந்தியாவுக்கு ஆதரவா நின்னுச்சு. இந்தியா 1998 பொக்ரான்ல அணுகுண்டு சோதனை செஞ்சப்போ அமெரிக்கா, ஜப்பான் உட்பட பல நாடுகள் இந்தியா மேல கடுமையான பொருளாதார தடைகளை விதிச்சது. ஆனா ரஷ்யா இந்தியாவை கண்டிக்கவோ தடை விதிக்கவோ இல்ல. ஐநா பாதுகாப்பு சபையில இந்தியாவுக்கு நிரந்தர இடம் கிடைக்கணும்னு ரஷ்யா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுது. அது மட்டும் இல்லாம ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு, BRICS போன்ற அமைப்புகள்ல இந்தியாவோட பங்களிப்பை ரஷ்யா ரொம்பவே மதிக்குது. இந்த ராஜதந்திர ஆதரவு ஒன்வே டிராபிக் கிடையாது. இந்தியாவும் ரஷ்யாவோட முக்கியத்துவத்தை ஏத்துக்குது. பல சர்வதேச பிரச்சனைகள்ல ரஷ்யாவோட கவலைகளை இந்தியா புரிஞ்சுக்குது. இது ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கிற மரியாதை மற்றும் நம்பிக்கையில உருவான உறவுன்னே நம்ம பார்க்கலாம். இந்தியா ரஷ்யா உறவோட மூணாவது தூண் பொருளாதாரம். ராணுவ ராஜதந்திர உறவுகளோட ஒப்பிடும்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் இன்னும் முழு திறனை அடையலனாலும் சமீப வருஷங்கள்ல இது பெரிய வளர்ச்சியை அடைஞ்சிருக்கு. குறிப்பா எரிசக்தி துறையில இந்த உறவு புது உச்சத்தை தொட்டிருக்கு. இந்தியாவோட எரிசக்தி பாதுகாப்புல ரஷ்யாவோட பங்கு ரொம்பவே பெருசு. தமிழ்நாட்டுல இருக்கிற கூடங்குளம் அணுமின் நிலையம் ரஷ்யாவோட தொழில்நுட்ப நிதி உதவியோட கட்டப்பட்டதுதான். இது இந்தியாவோட மிகப்பெரிய அணுமின் நிலையம். இப்போ அங்க 2 உலைகள் இயங்கிட்டு இருக்கு. இன்னும் 4 உலைகளை கட்டுற வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. உக்ரைன் போர் ஆரம்பிச்ச பிறகு மேற்கு நாடுகள் ரஷ்யா மேல கடுமையான பொருளாதார தடைகளை விதிச்சு ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத குறைச்சுக்கிட்டாங்க. இந்த சூழல்ல ரஷ்யா தன்னோட கச்சா எண்ணெயை நல்ல தள்ளுபடி விலையில விற்க முன் வந்தாங்க. இந்தியாவோட தேசிய நலனை கருத்துல வச்சு நம்ம அரசாங்கம் மேற்குலகத்தோட அழுத்தங்களை பத்தி கவலைப்படாம ரஷ்யா கிட்ட இருந்து அதிக அளவுல கச்சா எண்ணெயை வாங்க தொடங்கினாங்க. இது பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கட்டுப்படுத்த பெரிய அளவுல உதவுச்சு. இதனால ஒரு காலத்துல இந்தியாவோட எண்ணெய் இறக்குமதியில 1% குறைவா இருந்த ரஷ்யாவோட பங்கு இன்னைக்கு சுமார் 30ல இருந்து 35% உயர்ந்திருக்கு. இந்த வர்த்தகத்தோட மதிப்பு பல பில்லியன் டாலர்களை தாண்டுது. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகத்தை இன்னும் அதிகப்படுத்த சென்னை விளாடிவோஸ்டோக் கடல் வழித்தடம் போன்ற புதிய வழிகளை உருவாக்கும் முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ இருக்கிற வழியில ரஷ்யா வரைய 40 நாள் வரைக்கும் ஆகும். ஆனா இந்த புது வழி பயண நேரத்தை வெறும் 10ல இருந்து 12 நாளா குறைக்கும். இது செலவை குறைச்சு வர்த்தகத்தை இன்னும் அதிகப்படுத்தும். இந்த 3 தூண்களும் ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சு இந்த நட்பு கோட்டையை ரொம்பவே வலுவா மாத்தி இருக்கு. ஒரு உறவுங்கிறது வெறும் ராணுவம், பொருளாதாரம், ராஜதந்திரம் மட்டும் கிடையாது. அதையும் தாண்டி இரண்டு நாட்டு மக்களுக்கும் நடுவுல ஒரு பிணைப்பு இருக்கணும். அந்த வகையில இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான கலாச்சார தொடர்பு ரொம்பவே சுவாரஸ்யமானது. ஒரு காலத்துல ரஷ்யாவுல இந்திய படங்களுக்கு இருந்த வரவேற்பு வேற லெவல்னு நம்ம சொல்லலாம். இன்னைக்கும் ரஷ்யாவுல இந்திய சினிமாவுக்காகவே ஒரு டிவி சேனல் இருக்குன்னா பாத்துக்கோங்க. விண்வெளி ஆய்வுல இந்தியா இன்னைக்கு பல சாதனையை செஞ்சிருந்தாலும் அதுக்கு முதல் படி எடுத்து கொடுத்தது சோவியத் யூனியன் தான். 1984ல ராகேஷ் சர்மா சோவியத் யூனியனோட சோயூஸ் T-11 விண்கலத்துல பயணம் செஞ்சு விண்வெளிக்கு போன முதல் இந்தியருங்கிற பெருமையை பெற்றாரு. சமீபத்துல நம்ம கனவு திட்டமான சுகன்யான் திட்டத்துக்காக விண்வெளிக்கு போக போற வீரர்களுக்கு ரஷ்யாவில தான் பயிற்சி கொடுக்கப்பட்டது. இது போக டால்ஸ்டாய் போன்ற ரஷ்ய எழுத்தாளர்களோட படைப்புகள் இந்தியாவில விரும்பி படிக்கப்படுது. அதே மாதிரி யோகா, இந்திய ஆன்மீகம் எல்லாம் ரஷ்யாவில ரொம்ப பிரபலம். இந்த மாதிரி விஷயங்கள் தான் இரண்டு நாட்டு மக்களையும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இணைக்குது. இந்தியா ரஷ்யா நட்பு எவ்வளவு வலுவா இருந்தாலும் இந்த காலத்து அரசியல் சில கடுமையான சவால்களை இந்த உறவுக்கு முன்னாடி வைக்குது. இந்த சவால்களை இரண்டு நாடுகளும் எப்படி சமாளிக்குதுங்கிறது தான் இந்த நட்போட எதிர்காலத்தையே தீர்மானிக்கும். முன்ன மாதிரி இல்லாம இன்னைக்கு இந்தியா எந்த ஒரு நாட்டு பக்கமும் முழுசா சாயிறது இல்ல. ஒரு பக்கம் ரஷ்யாவோட சேர்ந்து BRICS, SCO கூட்டணிகள்ல இருக்கு. இன்னொரு பக்கம் அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியாவோட சேர்ந்து குவாட் கூட்டணியிலையும் தீவிரமா செயல்படுது. குவாடோட முக்கிய நோக்கமே இந்தோ பசிபிக் பகுதியில சீனாவோட ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துறது தான். இந்தியா இப்படி ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்றது சில நேரம் ரஷ்யாவுக்கு ஒரு சின்ன உறுத்தலை கொடுக்குது. இந்தியா மேற்குள்ள நாடுகள் கிட்ட, குறிப்பா அமெரிக்கா கூட ரொம்ப நெருக்கமாகிறது நம்ம உறவை பாதிக்குமோன்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த இரண்டு உறவுகளையும் ஒரே நேரத்துல பேலன்ஸ் பண்றது கயிறு மேல நடக்கிற மாதிரி ஒரு சவாலான விஷயம் தான். ஆனா இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் மாதிரி ஆட்கள் ஐரோப்பாவோட பிரச்சனைகள் உலகத்தோட பிரச்சனைகள் ஆகாதுன்னு துணிச்சலா சொல்லி இந்தியாவோட தன்னாட்சி நிலைப்பாட்டை தெளிவா பதிவு செய்யறாங்க. இந்தியா ரஷ்யா உறவுல இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால் ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இடையே வளர்ந்து வர எல்லையற்ற நட்பு தான். உக்ரைன் போருக்கு பிறகு மேற்குலக நாடுகள் ரஷ்யாவை தனிமைப்படுத்தினதுனால ரஷ்யா பொருளாதார ரீதியா சீனாவை ரொம்பவே நம்பி இருக்கு. இது இந்தியாவுக்கு ஒரு சங்கடமான நிலைமையை உருவாக்குது. ஏன்னா இந்தியாவோட முதல் பாதுகாப்பு அச்சுறுத்தலே சீனா தான். நம்ம நெருங்கிய நண்பன் நம்ம முக்கிய எதிரி கூட ரொம்ப க்ளோஸா பழகுறது இந்தியாவோட பாதுகாப்பு கணக்குகளை மாத்துது. எதிர்காலத்துல இந்தியா சீனாவுக்கு இடையில ஒரு மோதல் வந்தா ரஷ்யா யாருக்கு சப்போர்ட் பண்ணுங்கிற கேள்வி வருது. இப்போதைக்கு ரஷ்யா ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ண முயற்சி செஞ்சாலும் இது கவனமா கையாள வேண்டிய ஒரு சிக்கல். பிப்ரவரி 2022 ரஷ்யா உக்ரைன் மேல போர் தொடுத்தது உலக அரசியலையே உலுக்கிடுச்சு. அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் ரஷ்யாவை கடுமையா கண்டிச்சு ஐநாவுல தீர்மானம் கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த தீர்மானங்கள் மேல வாக்கெடுப்பு நடந்தப்போ இந்தியா வாக்களிக்காம நடுநிலை வகிச்சது. இந்தியாவோட இந்த நிலைப்பாடு பல விமர்சனங்களை சந்திச்சது. ஆனா இந்தியா தன்னோட நிலைப்பாட்டை தெளிவா சொல்லுச்சு. இது போருக்கான காலம் இல்லைன்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்ய அதிபர் புடின் கிட்டேயே நேரடியா சொன்னாரு. வன்முறையை விட்டுட்டு பேச்சுவார்த்தை மூலமா தீர்வு காணணுங்கிறது தான் இந்தியாவோட நிலைப்பாடு. இந்தியா நடுநிலை வகிச்சதுக்கு சில முக்கிய காரணங்கள் இருக்கு. ரஷ்யா நெருக்கடியான நேரங்கள்ல செஞ்ச உதவி, நம்ம ராணுவம் ரஷ்ய ஆயுதங்களை நம்பி இருக்கிறது, அப்புறம் தள்ளுபடி விலையில கிடைச்ச கச்சா எண்ணெய். இந்தியா யாருடைய பக்கமும் சாயாம அமைதியின் பக்கம் நிக்கிறது தான் அதோட கொள்கை. 1971 நம்மளை காக்க வந்த ரஷ்ய நீர்மூழ்கி கப்பல்கள்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு நம்ம கூடங்குளம் அணுமின் நிலையம் வரைக்கும் இந்தியா ரஷ்யா உறவோட தடம் நம்ம நாட்டு வரலாறு, வளர்ச்சி, பாதுகாப்புன்னு எல்லாத்துலயும் ஆழமா பதிஞ்சிருக்கு. இது வெறும் உணர்ச்சி பூர்வமான நட்பு மட்டும் கிடையாது. இரண்டு நாடுகளோட பரஸ்பர நலன்கள் அடிப்படையில உருவான ஒரு யதார்த்தமான கூட்டாண்மை. வரலாற்றுல கிடைச்ச ராஜதந்திர பாதுகாப்பு, நம்ம ராணுவத்தோட வலிமைக்கு ஆதாரமா இருக்கிற பாதுகாப்பு ஒத்துழைப்பு, நம்ம எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்யற பொருளாதார பிணைப்பு, இந்த மூன்று தூண்கள் தான் இந்த உறவை இத்தனை வருஷமா தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. ஆனா மாறி வரும் உலக அரசியல் இந்த உறவுக்கு முன்னாடி புதுசு புதுசா கேள்விகளை வைக்குது. சீனாவோட அச்சுறுத்தல், அமெரிக்கா கூட இந்தியாவுக்கு வளர்ந்து வர நட்பு, இதுக்கு நடுவுல இந்தியா ரஷ்யா உறவு இதே வலிமையோட தொடருமா? ரஷ்யாவோட சீனா சார்பு இந்த நட்புல விரிசலை உண்டாக்குமா? இல்ல இந்த ரெண்டு நாடுகளும் புது யதார்த்தத்துக்கு ஏத்த மாதிரி தங்களை தக்க வச்சுக்கிட்டு இந்த நட்பை தொடருமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்தியா ரஷ்யா உறவோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் பல ஆழமான அலசல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.